Hello friends, welcome to Sanas Home. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். இன்றைக்கி நம்ம பொங்கல் vlog தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி பொங்கலை வந்துட்டு எங்கள் வீட்டு வாசலில் தான் வச்சோம். நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுறோன்னு பாருங்கள். நாங்கள் வந்துட்டு காலையிலேயே நானும் எங்கள் அம்மாவும் கோலம் போட்டுட்டு எல்லாத்தையும் டெக்கரேட் பண்ணிட்டு போயிருக்கு. எங்கள் தாத்தா வந்துட்டு இந்த கரும்பெல்லாம் டெக்கரேட் பண்ணார். நாங்கள் வந்துட்டு அடுப்பு பானைலாம் வச்சுட்டு போயிருக்கு. கொஞ்சம் குச்சி எடுத்துகிட்டு வந்து எங்கள் தாத்தா வந்துட்டு அடுப்பு எரிய வைக்கிறாரு. பாட்டி வந்துட்டு உள்ளே சமைக்கிறாங்க. இந்த வீடியோ வந்துட்டு மோஸ்ட்டாக லைவ் சவுண்டு தான் இருக்கும், பாருங்கள்.
மாமா மாமா, எனக்கு பண்ணுமா வந்து ப்ளீஸ். மா மா, பஞ்சு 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 எடுப்பா. எனக்கு இந்த மாதிரி மாட்டு வேணும். மாடா மாமா, எனக்கு கொஞ்சம் ஊத்து மாமா, எனக்கு கொஞ்சம் வேணும்.
என் தம்பி எதுக்காக ரைஸ் எடுத்து வைக்க சொன்னான்னா, நானும் என் தம்பி குட்டி பானையில் பொங்கல் வைக்க போகிறோம்.
எப்படி?
பெரிய பானை வந்துட்டு எங்கள் தாத்தா பார்த்துக்கிறாரு. சின்ன பானை வந்துட்டு என் தம்பியும் எங்கள் அம்மாவும் ரெடி பண்ணுறாங்க. என் தம்பியோட அடுப்பு வந்துட்டு அணைஞ்சு அணைஞ்சு போயிடுச்சு. அதனால என் தம்பி அப்செட்டாக இருந்தான். அதனால் வந்துட்டு நானும் என் அம்மாவும் வந்துட்டு ஹெல்ப் பண்ணோம் அவனுக்கு.
குறைஞ்சி போச்சு பாரு, சின்னதாக இருக்குது, உள்ள வச்சு.
போகாது, பக்கத்து தள்ளாத. நான் தான் வரேன்.
இவன் வேற அங்கே வச்சு கோயம் போட்டான்.
இதுதான் நாங்கள் போட்ட கோலம்.
தள்ளுடா தள்ளுடா வாடா. தள்ளு, தள்ளு. பொங்கி கீழே வரட்டும்.
வருது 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 வருது.
பொங்கல் பொங்கல் சொல்லு.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கலோ பொங்கலோ
பொங்கலோ பொங்கல்.
பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். பொங்கிடுச்சு பொங்கிடுச்சு பொங்கிடுச்சு.
அணைஞ்சே போச்சு பாரு வந்து.
அது குயில சத்தமா? குயில சத்தமா? கொலவை சத்தமா? போடலையே யாருமே.
எங்க ஸ்கூல்ல போட்டாங்களே.
நீ போடுங்க.
பண்ணு.
சஞ்சனா பண்ணிச்சு கொஞ்சம் முன்னாடி.
பண்ணு அப்போ கரெக்டா.
அப்புறம் என் அப்பாவும் வந்துட்டு என் தம்பிக்கு ஹெல்ப் பண்ண வந்துட்டாரு.
நம்ம பொங்கல் போகலாம். சீக்கிரம் அதான் உள்ள தள்ளிட்டேன். இது வரைக்கும் வந்துச்சு பேசி திருப்பி
இதுதான் எங்கள் கார்டன். இன்னைக்கு காலையிலேயே நாங்கள் வந்துட்டு சாமிக்காக பூவெல்லாம் பறிச்சிட்டோம். லாஸ்ட் வீக் அப்போது ஒரே செடியில் 11 ரோஸ் பூத்திருந்தது. நிறைய கனகாமரம், ஹைபிஸ்கஸ்லாம் நிறைய பூக்கும்.
மாடு வந்துச்சு.
இப்போது எங்கள் பாட்டி வந்துட்டு ரைஸ் ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துட்ருக்காங்க.
ஏய், கிட்ட பாருடா. இது ஓடி வரும்.
எடுத்துக்கோ, எல்லாம் எவ்வளோ இருக்கு வச்சுக்கோ.
இல்லை இல்லை, வெளியில.
அது இல்லடா, குட்டிடா குட்டிடா.
தாத்தா தாத்தா நீ எடுத்து கூட வெளியில எல்லாம்
வச்சிடுறா டேய், அப்பா எடுப்பா.
ஏய், எங்களுது வந்துச்சு.
நான் தான் உங்களுக்கு அதை எடுத்து ஹெல்ப் பண்ணேன்.
அதெல்லாம் முடியாது, எங்களுது வந்துச்சு.
சரி வச்சுக்கோ. ஓகே, அப்படியே வச்சுக்கோ. நான் எத்தனை நாள் தான் நெருப்பு வெளியெல்லாம் வந்து அப்படியே பத்துது.
நாங்கள் கேட்டு திறந்து வச்சதுனால நிறைய மாடெல்லாம் உள்ளே வர ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் அந்த மாடெல்லாம் வெளியே அமுச்சிட்டு கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டோம்.
ஏய், நெருப்பை கீழே வை, மேலே போட போகுது.
போடா போ.
ஏய் அச்சு, ரெடி பண்ணுது பாரு.
ஒன்று நான் கேட்டு மூடுப்பா, சரியா போச்சு.
டேய் தப்பு போ.
அச்சு போடா நீ.
தாத்தா வேணாம். சுகர் கேன் ஆஃப் அடிக்கல.
வந்துச்சா?
எங்கள் பாட்டி தலையில் இருக்க கனகாமரமும் எங்கள் செடி எங்கள் வீட்டில் தான் பூத்துச்சு.
நாய்கிட்ட கடி இரும்பு நாய் இருக்குது. ரொம்ப வருஷம் இரும்பு தான் அடிக்கடி. 2 வருஷமா தான் போகுது. 2 வருஷம் ஆமா, 2 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ 2 வருஷம் ஆயிடுச்சு. அதை பத்த வச்சு போடு.
மறைச்சிக்கிறேன்.
எடு, முன்னாடி.
சரி, இது போட்டு மூடு, டஸ்ட் போடு.
தாத்தா கிளாஸ் இருக்கு தாத்தா. கிளாஸுங்க.
ஒரு கிளாஸ் கிளாஸ் வேணும்.
ஆ, எங்களுக்கும் கொஞ்சம் எடுத்து வையா.
நான் வச்சுட்டு
அதுலயே உங்களுக்கு ரெண்டு மூணு வேணும். பா, சீக்கிரம்பா சீக்கிரம்பா சீக்கிரம்பா. நான் முதல்ல போட்டேன்.
ம்.
அது எங்களுக்கு தேவை.
அவ்வளோதான் நெய்.
நீ கிட்டே.
ஓ ஐயா, சூடா இருக்குது. இது ஒரு சூடு.
மூடு.
இது
எங்களுக்கு ஆயிடுச்சு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
யாரு ஃபர்ஸ்ட் ஆக நிக்கிறா, யார் நல்லா விளையாடுறாங்களோ அவங்க தான் இருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆனாலும் அடுத்ததானாலும் யார் நல்லா இருந்தா வந்துருங்க. ஏய்.
புதுப்பா.
பொங்கலுக்கு நாங்கள் என்னென்னலாம் செஞ்சுருந்தோம்னு வந்துட்டு எங்கள் பாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க இப்போது.
சாதம், சாம்பார், எல்லா காயும் போட்டு சாம்பார், எல்லா காயும் போட்டு பொரியல், பச்சை பருப்பு பாயாசம், பூசணிக்காய் கூட்டு, வடை.
இப்போது சாமிக்கு படையல் போட போகிறாங்க. அதுக்கு வந்துட்டு ஒரு ஜல்லடையில் வாழை இலை போட்டு ரெடி பண்ணுறாங்க.
சக்கரை பொங்கல் அப்படியே பானையோடு வச்சிடலாங்க.
இந்த ஃபோட்டோவில் இருக்கவங்க வந்துட்டு எங்கள் தாத்தாவோட அம்மா அப்பா. எப்போவுமே பொங்கலுக்கு வந்துட்டு அவங்களுக்குன்னு தனியாக புடவை எடுத்து நாங்கள் சாமி கும்பிடுவோம். இப்போது பொங்கல் ரெடி ஆயிடுச்சு, நாங்கள் சாமி கும்பிட போகிறோம் வாங்க. என் தம்பியோட குட்டி பானை பொங்கலும் ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆனால் அது சரியாக வேகவே இல்லை. இன்றைக்கி வந்துட்டு சாமி கும்பிடும்போது ஒரு காமெடி நடந்தது, அதை நான் சொல்கிறேன் வாங்க. என் தாத்தா வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னு மட்டும் நல்லா கவனித்து கேளுங்க. சாமிக்கு வந்துட்டு பொங்கல் வச்சாச்சு. அப்புறமா ஒரு அந்த ஜல்லடையில் வந்துட்டு ரைஸ் வச்சாச்சு. அப்புறம் ஒரு தட்டில் பழம் வச்சுருக்கோம்.
நான் வரேன்டாண்ணா.
நான் தான் சாமிக்கு கற்பூரம் வைக்கிறேன்.
வா வா வாடி.
கீதா.
சும்மா இரு. அது மாதிரி பேசக்கூடாது.
அது இதுல வச்சு எத்தனை வருமா?
வாசல்ல ஒரு கொத்து மாயில கட்ட வேண்டியது தானே. கம்மியாக பண்ணீங்களா இல்லையா?
இப்போ எங்கள் தாத்தா வந்துட்டு என்ன சொல்வாருன்னு மட்டும் கவனிங்க.
பண்ணணுமா இந்த பக்கம் பண்ணணுமா?
ஏதோ பகவானே.
கோவிந்தா பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல் பொங்கல்.
எங்கள் தாத்தா வந்துட்டு பொங்கலோ பொங்கல்னு சொல்கிறதுக்கு பதிலாக கோவிந்தா கோவிந்தான்ட்டு புரட்டாசி மாதம் நினச்சி கத்திட்டு இருக்காரு. எங்களுக்கு அன்றைக்கி ஒரே காமெடியாக இருந்துச்சு. அந்த டென்ஷன்லேயே தேங்காய் உடைக்க வந்துட்டார். திரும்பி இன்னொரு தடவை அதுக்காக கும்பிட்டாரு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
எப்படியோ இந்த தடவை பொங்கலோ பொங்கல்னு கரெக்டாக சொல்லிட்டாரு.
பருப்பு
நேரத்தை
இப்போ
கரும்பு கடியில் உட்கார உட்கார. கரும்பு தெரியுங்களா?
அடிச்சுடுவேன்.
அடியில் எடுத்து போயிடணும். கரும்பு தெரியும்.
இருக்கிறவனே.
வாங்க வாங்க.
எடுத்துட்டு போ. கம்மி.
ஆனியன்.
கற்பனை கூட.
இன்றைக்கி வந்துட்டு எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். எங்கள் தாத்தாவோட அம்மாவுக்கு வச்ச புடவை வந்துட்டு நான் இன்றைக்கி கட்டிக்கிட்டேன். அதையும் ஒரு கிளிப் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. Bye friends.
ஒன்றும் இல்லை. கற்பூரம் போடு.
பள்ளியா?
கற்பூரம் கீழே இருக்கு.